சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து மகாலட்சுமி பற்றின தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்போ அதையும் பாருங்கள். போன வீடியோவோட தொடர்ச்சியை பற்றி தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மகாலட்சுமிக்கு ரெண்டு ரூபங்கள் உண்டு. ஒன்று ஸ்ரீதேவின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி, இன்னொன்று பூதேவின்னு சொல்லக்கூடிய பூமி தேவியோட வடிவம். லக்ஷ்மி தேவி வைகுண்டத்துல ரமாதேவி, சொர்க்கத்துல சொர்க்கலட்சுமி, பாதாள உலகத்துல நாகலட்சுமியா இருக்கிறா. அவள் ராஜாக்கள் கிட்ட ராஜலட்சுமியாவும் இருக்கிறா. விலங்குகள் கிட்ட சோமலட்சுமியாவும், புண்ணியவான்கள் கிட்ட பிரீதி லட்சுமியாவும், வேதாந்திகள் கிட்ட தயாலட்சுமியாவும் இருக்கிறா. திருமால் கோவில்கள்ல பகவானோட மார்பில் இருக்கக்கூடிய லட்சுமிக்கு யோக லட்சுமி அப்படின்னு பேரு. ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய தாயாருக்கு போகலட்சுமி அப்படின்னும், தனி சன்னதிகளை அருள் கொடுக்கிறவளுக்கு வீரலட்சுமி அப்படின்னும் பேருண்டு. லக்ஷ்மி மாதுளம் கனியில இருந்து உதித்ததுனால மாதுளங்கி அப்படின்னும், பத்மாசனால வளர்க்கப்பட்டதுனால பத்மா அப்படின்னும், அக்னி குண்டத்துல வாசம் செஞ்சதுனால அக்னி கற்பை அப்படின்னும், ரத்ன வடிவம் எடுத்ததுனால ரத்னாவதி அப்படின்னும், ஜனக மகாராஜனுக்கு மகளா இருக்கிறதுனால ஜானகி அப்படின்னும், பூமிக்குள்ள கலப்பையோட நுனியில இருந்து வெளியேற்றப்பட்டதுனால சீதை அப்படின்னும், பார் கடல்ல இருந்து தோன்றுனதுனால ஸ்ரீதேவி அப்படின்னு போற்றப்படுறா. தீபாவளி தினத்தன்னைக்கு லக்ஷ்மியை கொண்டாடுறதுனால மகாலட்சுமியோட பேரருளை பரிபூர்ணமா நம்ம பெறலாம். சாஞ்சி ஸ்தூபத்துல ஒரு கம்பத்திலையும் சாரநாத் தோரணத்திலையும் யானைகள் உடைய திருமகளோட உருவங்களை நம்ம பார்க்கலாம். பல்லவர் காலத்து சிற்பங்கள்ல கஜலட்சுமியை நம்மளால பார்க்க முடியும். கஜலட்சுமியோட உருவங்கள் ரெண்டு மாமல்லபுரத்துல இருக்கு. திருக்குறுங்குடியில கோபுர முகப்போட நடுவுல அபூர்வமான செதுக்கு வேலைப்பாடு அமைந்த கஜலட்சுமியை பார்க்கலாம். சீல கிரந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்த நூல் மகாலட்சுமி வழிபாட்டை விளக்குது. கிபி முதல் இரண்டாம் நூற்றாண்டுகளை சேர்ந்த குஷானர்களோட சிற்ப ரீதியில அமைந்த செந்நிற கற்களால் ஆன சற்று சிதைந்த லட்சுமியோட உருவம் ஒண்ணு டெல்லி காட்சி சாலையில இருக்கு. ஜைனர்கள் மகாலட்சுமிய ஜீவ ஜகத்தோட தென்புறத்து பாதியை காக்கக்கூடிய தேவதைகள்ல ஒருத்தியா பாவிக்கிறாங்க. தீபாவளி அப்போ இவளை வழிபடுறாங்க. மகாலட்சுமியோட வடிவங்கள் எப்படி அமையணும் அப்படின்ற லட்சண கிரந்தங்கள் உண்டு. அம்சு வேதாகமத்தின் படி திருமகள் தாமரையில வீற்றிருப்பா. வராக அவதாரத்துல திருமால் பூமியை தோண்டிட்டு தன்னோட சிரமத்தை மறந்துருக்கிறதுக்காக திருமகளை தன்னோட தொடை மேல நிறுத்தி இன்பம் அடைகிறாரு. மாமல்லபுரத்துல இந்த அமைப்புடைய சிலை உண்டு. பில்லர்கள் சொல்லக்கூடிய தோல் குடியினரோட தெய்வம் தான் லக்ஷ்மி. தென்னாட்டுல மாலர் அப்படின்ற வகுப்பினர் ஆறு கலையங்களை அடுக்கி அதை திருமகளா பாவித்து கும்பிடுறாங்க. குஜராத்ல லக்ஷ்மி பூஜை ஒரு விசேஷ நிகழ்ச்சி. அவங்க வழிபடக்கூடிய லக்ஷ்மியோட கையில வீணை இருக்கும். மகாராஷ்டிரால உழவர்கள் லக்ஷ்மிய பயிர் வளத்தை காட்டக்கூடிய தேவதையா கருதுறாங்க. ஒரு மரத்துக்கு கீழே ஐந்து கற்களை நிறுத்தி அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு கோதுமை மாப்படையல் சாத்துவாங்க. மாலை பொழுதுல இளங்கதிர்களை கொய்து வீட்டுக்கும் கொண்டு வருவாங்க. அதோட துணியில மறைத்த ஒரு விளக்கினையும் ஏந்திட்டு வருவாங்க. அதுதான் அவங்களோட லக்ஷ்மி. ராஜஸ்தான்ல லக்ஷ்மியை அன்னபூர்ணியா வழிபடுறாங்க. தானியம் அளக்கக்கூடிய காரி அப்படின்னு சொல்லக்கூடிய மரக்காலை லக்ஷ்மி வடிவமா அமைச்சு தாமரை பூக்களால அலங்காரம் செஞ்சு அவங்க வழிபடுறது உண்டு.
இந்தோனேஷியால திருமகளோட வழிபாடுன்னே உண்டு. அவள் தலையில முத்து கிரீடமும் கைகள்ல வளையல்களும் அணிஞ்சிருப்பா. மேற்புற கைகள்ல சங்கு சக்கரம் இருக்கும். நாக குடை பூண்டி இருக்கிறா. கல்லறைகள் மேல திருமகள் உருவை பொறிக்கிறது அந்த நாட்டோட வழக்கம். கோஜாகர பூர்ணிமை விரதம் வங்காளிகள் கிட்ட நிலவக்கூடிய லக்ஷ்மி பூஜை. லக்ஷ்மி பூஜை செய்யறப்போ நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தினர்களை நம்ம எப்படி உற்சாகமா வரவேற்போமோ அதே மாதிரி வாசல்ல நின்று லக்ஷ்மியை பாவனை செஞ்சு அழைக்கணும். வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படக்கூடிய வீடுகள்ல மகாலட்சுமி வாசம் செய்வா. லக்ஷ்மி வழிபாட்டால நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் உண்டாகும். வரலட்சுமி விரத பூஜை செய்யறதுனால உடனடியா திருமண யோகம் கைகூடும். எட்டு வித செல்வங்களை தர்றதோட தாலி பாக்கியத்தையும் வரலட்சுமி கொடுக்குறா. இதனாலதான் மணமான பெண்கள் மகாலட்சுமி போற்ற வரலட்சுமி விரதத்தை மேற்கொள்றாங்க. மகாலட்சுமிக்கு உகந்தது நெய் விளக்கு. சகலவித செல்வத்தையும் வீட்டுல நலனையும் தருவது நெய் விளக்கு வழிபாடுதான். அதனால இதை மறக்க கூடாது. பூஜை செய்யறப்போ மகாலட்சுமிக்குரிய பாராயண பாடல்களை பாடி தியானம் செய்யலாம். வரலட்சுமி நோன்பை கடைபிடித்தவங்க பெரும் பயனை அடைந்தவங்கன்னு பத்ம புராணம் சொல்லுது. வீடுகள்ல லக்ஷ்மி படம் வைத்து வெள்ளிக்கிழமைகள்ல தூபம் காட்டி தீபாராதனை செய்யணும். உப்பு பாத்திரத்துல உப்பு குறையாம பாத்துக்கணும். எட்டு வித நல்லெண்ணெய் கலந்து காலையும் மாலையும் தீபம் ஏற்றணும் அப்படின்னா லக்ஷ்மிக்கு ரொம்பவே பிடிக்கும். நாம செய்யக்கூடிய பாவ புண்ணியத்துக்கு ஏத்த மாதிரி லக்ஷ்மி நமக்கு செல்வத்தை கொடுப்பா. மகாலட்சுமி நித்திய சுமங்கலி அப்படின்னு அழைக்கப்படுறா. அதனாலதான் அவளை நினைச்சு பெண்கள் விரதம் இருக்கிறாங்க. வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட அஷ்ட லட்சுமிகளும் மகிழ்ந்து அன்போட இருப்பாங்க அப்படின்றது ஐதீகம். மகாலட்சுமி கணவரோட மார்புல பொறுமையோட இருக்கிறா. அதனால அவளுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விரதமா வரலட்சுமி விரதம் கருதப்படுது. மகாலட்சுமிக்கு மஞ்சள் நிற பட்டு அப்படின்னா அவ்வளோ பிரியம். லட்சுமி அனைவருக்குமே நன்மை கொடுப்பவள் அப்படின்னு அதர்வண வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. வரலட்சுமி விரதம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாங்கல்ய பலம் நீடிப்பதோடு செல்வம், தைரியம், வெற்றி, அரசு பதவி, குழந்தை பேறு, கல்வி இந்த மாதிரி எல்லா வளங்களும் வந்து சேரும். வரலட்சுமி தினத்தன்னைக்கு அன்னம், பருப்பு, வடை, பாயசம், கொழுக்கட்டை, அப்பம், இட்லி இதோட பல வகைகளை நெய்வேத்தியம் செய்யணும். வரலட்சுமி பூஜைக்கு கொழுக்கட்டை நெய்வேத்தியமே பிரதானமானது. வரலட்சுமி பூஜையப்போ அருகம்புல்ல தூவி வழிபட்டா கூடுதலான பலன் நமக்கு கிடைக்கும். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கும்பத்தை பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறமா அதை பத்திரப்படுத்தி சுத்தமான இடத்துல வச்சுக்கலாம். அதை வேறு பூஜைகள் நடத்துறப்போ பயன்படுத்தலாம். வரலட்சுமி பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய கும்பம் எதிர்பாராத விதமா நெளிந்து விட்டாலோ சேதம் அடைந்துட்டாலோ வீட்டுல வச்சுக்க கூடாது, அதை தானமா கொடுத்துடணும். வரலட்சுமி பூஜையப்போ சந்தனத்துல லட்சுமி செஞ்சு வழிபடலாம். ஆனா மறுநாள் அதை நீர்நிலைகள்ல கரைச்சிடணும். வரலட்சுமி தினத்தன்னைக்கு புண்ணிய நதிகள்ல நீராடலாம். இது ஒரு வருஷம் லட்சுமி வழிபாட்டுக்குரிய பலன்கள் நமக்கு கொடுக்கும். வரலட்சுமி பூஜை தினத்தன்னைக்கு மூன்று தடவை அம்மனை வணங்கினா ரொம்பவே நல்லது. வரலட்சுமியை எந்த அளவுக்கு தாமரை மலர்களால அலங்காரம் செஞ்சு வழிபாடு செய்யறோமோ அந்த அளவுக்கு நமக்கு புண்ணியம் வந்து சேரும். சித்திரநேமி அப்படின்னு சொல்லக்கூடிய கணதேவதை வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து தன்னோட குஷ்டரோகம் நீங்க பெற்றாள். பார்வதி தேவி சத்புத்திர லாபத்துக்காக வரலட்சுமி விரதத்தை அனுஷ்டித்து சண்முகனையும் பெற்றா. விக்ரமாதித்தன் இந்த விரதத்தை அனுஷ்டித்து இழந்த ராஜ்யத்தையும் திரும்ப பெற்றான். நந்தன் இந்த விரதத்தை கடைபிடிச்சு அழகிய மனைவியை அடைஞ்சான். லக்ஷ்மி வழிபாட்டப்போ மறக்காம அஷ்டலட்சுமி சோஸ்திரம் சொல்றது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை Subscribe பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆன்னு கிளிக் பண்ணா மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பதிவு நோட்டிஃபிகேஷனும் உங்ககிட்ட வரும். நீங்களும் மகாலட்சுமியை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னொரு பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.